நீதியின் வழியில் நீங்கள் பாகம் 3. ஞானமுள்ளவன் பலமுள்ளவன், அறிவுள்ளவன் தன் வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறான். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை பொழுதிலே அனுதினம் உங்களோடு கூட நீதியின் வழியில் நீங்கள் என்ற தலைப்பில் சிறு துளியை பேசிக் கொண்டிருக்கிறேன். ஞானம் உள்ளவன் பலம் உள்ளவன் சொல்லப்பட்டிருக்கு. இந்த உலகத்தில் அநேகருடைய எதிர்பார்ப்புகள், எதிர்கால லட்சியங்கள் பாதியிலே பாழாய் போனதற்கு காரணம் அவருடைய ஞானமற்ற பேச்சுக்கள், ஞானமற்ற முடிவுகள், ஞானமற்ற தீர்மானங்களால் பாதியில் தோல்வியில் அல்லது வேதனையில் அல்லது ஏதோ ஒரு எதிர்மறையான சூழ்நிலையில் அவர் மடிந்து போகிறார்கள் அல்லது அந்த காரியத்தை தொடர்ந்து செய்ய முடியாதபடி அதை விட்டுவிடுகிறார்கள். அதனால் எந்த காரியத்தை செய்கிற போதும் நமக்கு ஞானம் முக்கியம். படிப்பாக இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம், வேலைவாய்ப்பாக இருக்கலாம், வேறு எந்த முயற்சியாக இருக்கலாம். நீங்கள் காலை பொழுதுல தேவனுடைய ஞானத்தை கேளுங்க. சாலமோன் கர்த்தரிடத்தில் ஞானத்தை கேட்டான். கர்த்தர் அவனை ஞானத்தோடு சேர்த்து செல்வத்தையும் கொடுத்தார். ஆனால் சாலமோன் அதை சரியாக பயன்படுத்தினானா பயன்படுத்தலை என்பது சாலமோனுடைய ஆத்மாவை பொறுத்தது. அவன் பின்னைய நாட்களில் அதிக ஞானம் பெருத்தவனாக, அதிக செல்வம் பெருத்தவனாக இருந்தபோது கர்த்தரையும் மதியாத அளவுக்கு பாவத்திலும் அநேக விதமான மோக இச்சைக்கும் உட்பட்டு அவன் தன் வாழ்க்கையை அழித்து கொண்டான். ஞானமுள்ள ஸ்திரீ, குணசாலியான ஸ்திரீ தன் வீட்டை கட்டுவாள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால கூட ஞானமுள்ள பெண்கள் எப்பொழுதும் எவ்வளோ பெரிய முரட்டு சுபாவம் உள்ள கணவனாக இருந்தாங்க, பிள்ளைகளாக இருந்தாங்க, உறவுகளாக இருந்தாங்க, ஞானம் உள்ளவர்கள் அதை கவனமாய் நடத்தி அந்த குடும்பத்தின் சமாதானத்தை, தேவ அன்பை கட்டி கொண்டிருப்பார்கள். அதே போல் ஞானமுள்ள பிள்ளைகள், இந்த தாய் தகப்பனுக்கு ஞானமாய் நடக்கிறவர்கள், பாடசாலையில் ஆசிரியர் அதிபர்களுக்கு ஞானமாக நடக்கிறவர்கள், நாங்கள் வேறு சில ஸ்தலங்களில் நம்முடைய எஜமான்களுக்கு நாம் ஞானமாய் நடக்கிறவர்கள் எப்பொழுதும் அவர் நற்சாட்சியுள்ளவர்களாக, நன்மதிப்புள்ளவர்களாக இருப்பார்கள். அதனால் நீதி என்றது எல்லாற்ற உள்ளத்திலையும் கர்த்தர் விதைத்திருக்கிற ஒரு விதையாக இருக்கிறது. அந்த நீதி ஞானமுள்ளதாக இருந்தால் நீங்கள் பலமுள்ள பிள்ளைகளாக இருப்பீர்கள். ஏன் பலனற்று பயந்து நடுங்கி நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னால் சரியான ஞானத்தில் ஒரு காரியத்தை செய்ய மாட்டோம். தவறு ஏதாவது வேலையில் மிஸ்டேக் பண்ணிடுவோம், ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுருப்போம், சொல்லக்கூடாத சொல்லிடுவோம், தவறி பதறி ஏதாவது உளறிடுவோம். அப்படி ஏதாவது செய்ததுனால நாங்கள் தான் பயந்து நடுங்கிங்கிற வாழ்க்கையில் சில நற்பெயரை நாங்கள் இழந்து போகிறவர்களாக இருக்கிறோம். அதே நேரம் அழகாக வசனம் சொல்லுகிறது, அறிவுள்ளவன் தன் வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறான். அறிவுள்ளவன் ஞானமாக சிந்திச்சு ஒரு நாளைக்கு அவன் 1000 ரூபா உழைக்கிற விஷயத்தை அறிவுள்ள ஞானமாக சிந்திச்சு அதை 10,000 ரூபாய் பெருக்க வல்லமுள்ளவனாக இருக்கிறான், மனுஷனாக இருக்கிறான். காரணம் என்னென்றால் அவன் அறிவு விருத்தி அடைய அடைய ஏதோ ஒரு குறுகிய வட்டத்துக்கு நிற்காதபடி, அல்லது குறுகிய உழைப்பு, குறுகிய தீர்மானம், குறுகிய முயற்சி, குறுகிய ஊழியம் அல்லது குறுகிய எண்ணத்துக்கு நிற்காதபடி அவன் அறிவுள்ளவனாக இருக்கிறபடினாலே அதை இன்னும் எவ்வளோ விரிவாக செய்தால், எப்படி ஒரு ஆழமான ஆழத்துக்குள்ளே போய் அதை காரியத்தை செய்தால் ஒரு பெரிய புதையலை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி ஒரு யோசிக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் தொழிலும் அவன் ஊழியமும் அவன் வாழ்க்கையும் அவன் முன்னேற்றம் அமையும். அதனால் இந்த காலை பொழுதில் இந்த வார்த்தை கேட்கிற அன்பு பிள்ளைகளே, இன்றைய நாள் இனிதாக இருக்கட்டும். நீங்கள் கடந்து போகிற பிரயாணங்கள், நீங்கள் செய்கிற ஊழியங்கள், நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், நீங்கள் ஒரு வைத்தியசாலையிலையோ அல்லது நோய்வாய்ப்பட்டோ அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலை இருப்பீர்களாக இருந்தால் உங்களுடைய அறிவோடு சிந்தித்து காரியங்களை செய்யுங்கள். எந்த காரியத்தை செய்கிற போது ஞானமாக செய்யுங்கள். புத்தியற்றதனமாய் உங்களுடைய வாழ்க்கையில் எதையும் பதறி பேசாதபடி, பதறி செய்யாதபடி கர்த்தருக்கு முன்னாடி ஞானவான்களாய் நடந்து கொள்ளுங்கள், அறிவுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கடவுள் தந்திருக்க அறிவை சரியாக பிரயோகிங்கள், பயன்படுத்துங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.